T N D Surprise.
அவங்க அண்ணன் தம்பிடா, அடிச்சுக்குவாங்க புடிச்சுக்குவாங்க. அடுத்த ஆள் கை வச்சா விடவே மாட்டானுங்க.
இன்னைக்கு என்ன நாள்? இன்னைக்கு என் தம்பிக்கு பிறந்த நாள்.
இவனின் அன்பை அளந்திட எந்த மொழியும் போதாது.
சரி, வணக்கம் தம்பியா.
ஓ வணக்கம், சொல்லுங்க.
என்ன பேருடா?
தனுசாந்த்.
தனுஷாந்த்.
ஓ கஜீஃப.
சரி, அண்ணாக்கு என்ன பேர் உனக்கு? அதை தான் வந்திருக்கணும், தாந்தன் சாந்தன் வந்திருக்கணுமே, ஏன் மிஸ் ஆனது?
ஓ பகிர்சாந்த்.
பகிர் சாந்தன்றதார் பெரிய அண்ணா.
பெரிய அண்ணா.
வேற எந்த சார்ந்து இருக்கு?
மூணு பேர் தான் நாங்கள் சகோதரம்.
ஆ
அக்கா, சின்ன அக்கா, பெரிய அக்கா, சிவிக்கா.
ஆ அப்போ சாந்தன்றது உங்களுக்கு ஒன்றா தான் இருக்கு.
ஓ ம்
சரி, ஓகே, பரவாயில்ல, நல்ல பேர் உண்டு. சரி, முதல்ல தம்பிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓ ஓ
பத்தொன்பது வயசு, ஆறு மீசை எட்டி பார்த்து வயசுக்குள்ள பொறுப்பு வந்துருப்படா. வயசு வந்தா என்ன சரி என்ன?
ம் பொறப்பும் வந்துடும்.
சரி, முதல்ல தம்பிக்கு இன்னைக்கு பிறந்தநாள்னு சொல்லி எங்களுடைய நிறுவனத்தினூடாக கொஞ்சம் பரிசு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓ
சரி, அதெல்லாம் கொடுத்துட்டு போகணும் தான் நான் வந்த நாங்கள். முதல்ல இந்த கேக்கை வாங்கிடுங்க. ரைட், ஒரு சாக்லேட் கேக் கொடுத்து விட்டுருக்கணும். ரைட், கேக் பிடிச்சிருக்கா? அது நாங்கள் தானே பார்க்கணும், இன்னும் திருப்பி என்ன பிளான்?
ஓ சாரி சாரி. ரைட் ஓகே.
சரி, ஓகே. இப்போ எப்பயுமே கமராக்கு தானே வியூன்னு.
ஓ
ரைட், அதே மாதிரி தம்பியருக்கு வந்துட்டு இன்னும் கிஃப்ட் இருக்கு. சரி, ஒவ்வொன்றும் நாங்கள் தருவோம்.
ஓ
வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக நீங்கள் யார் கொடுத்துன்னு சொன்னால் சரி. சரியா, சாக்லேட் பாஸ்கெட் வாங்கிடுங்க.
ஓ
சரி, ஒரு சின்ன சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்தீங்கன்னா கூட சாப்பிட்டா உடம்பு வச்சு.
ஓ
சரி, அதனால அளவாக கொடுத்துக்கிறோம். இனிப்பான விஷயம் இல்லையா பிறந்தனா?
ம் ஓ
சரி, அதனால தான் அந்த சாக்லேட் பாஸ்கெட்டை கொடுத்துருக்கணும். அதை நீங்கள் தனியாக சாப்பிடுங்க, யாரும் கொடுக்க தேவையில்லை. பிரிச்சுக்கலாம்.
இல்லை, நான் அண்ணாக்கு அம்மா எல்லாருக்கும்
கொடுப்பியால எடுத்துருவாங்களா?
நான் கொடுப்பேன். அவைகளும் அவைகளுக்கும் தான்.
எடுத்துருவாங்க. தம்பி எனக்கு அடுத்தது கழுத்தில் ஒன்று போட்டுருக்கீங்க தானே, அழகா இருக்கு.
ஓ
சரி, அதே மாதிரி இன்னொரு செயினும் கொடுத்து விட்டுருக்கிறேன், இதே மாதிரி.
ஆ ரைட், thanks.
பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
சரி, மாறி மாறி கிழமையில மூன்று நாள் அளவு நாலு நாள் எப்படி போடலாம், ஏன்னா ஒரே மாதிரி தான் இருக்கு ரெண்டு.
ஓ மாற்றி போடுவோம். ம்
அப்பா வார வந்தவையா?
அப்பா இங்கே.
சரி, அதே மாதிரி தம்பி எனக்கு இன்னொரு கிஃப்ட்டும் இருக்கு, இதை வாங்கிருங்க.
ஓ
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு. தெரியுமா என்ன இருக்குது?
தெரியல, இது கேட்ட கிஃப்ட் தான்.
கேட்டதானா?
ஆ
சரி, கேட்டது கிஃப்ட் தான் கொடுக்கணுமே, கொஞ்சம் பொறுத்தும் இருக்கணும்.
ஃபோன் ரெட் ரெட்மி
ரெட்மி ஃபோன். சரி, பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன பண்ணுவீங்களா? டிக்டாக்லாம் செய்வீங்களா?
டிக்டாக்கில் எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஆ, அதுக்கு தான், அதுக்கு ஒரு நோ நோக்கியா ஃபோன் வாங்கி கொடுத்துக்கலாம்.
சும்மா கோல்வால் ஆ அதில்
ரெட்மி ஃபோன்.
ஒரு ஃபோட்டோ ஆ ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஆ, அதுக்கு ஆ ரெட்மி ஃபோன் வந்துட்டு ஃபோட்டோ கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
சரியா, அதனால தான் கேட்டேன். ரைட், கேஷ் பொக்கேயும் வந்துருக்கு உங்களுக்கு, இதை வாங்கிருங்க.
ம் ஓ
ரைட், இதில் ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு.
ம் ஓ சாரி சாரி, அது
என்னடா பொசுக்குன்னு வச்சுட்டு வாங்க. இல்லை, அது நல்லா இருக்கா இல்லையா ஒரு வார்த்தை சொல்லணும்ல, நல்லா இருக்காது.
நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
சரி, இப்போ இவ்வளோ சொல்றது லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரேம். சரி, அதையும் நான் தாரேன்.
ஓ
அதே வணக்கம், வாரணுமா?
அம்மா சின்னம்மா.
சரி, இப்போ என்னன்னா விஷயம், நாங்கள் விஷயத்துக்கு வருவோம்.
ஆம் சொல்லுங்க.
இப்போ உங்களுக்கு பொக்கே, ஒரு கேக், ஒரு சாக்லேட் பாஸ்கெட், அதே மாதிரி ரெட்மி ஃபோன் வந்திருக்கு. நம்மளோட களத்துக்கு போகிறதுக்கு செயின்.
ஓ
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. நீங்கள் பவுன்ல பெருசாக விருப்பம் இல்லையாமன்ற ஒரு கதை கேள்விப்பட்டேன்.
பவுன் அப்படி ம் அவ்வளோ.
பிடிப்பில்ல தெரியும். ரைட், லாஸ்ட்டாக அந்த ஃப்ரேமில் வந்துட்டு பேர் இருக்கும், மேபி கொடுத்தவங்க பேர் இருக்கும் இல்லையா, அதனால அது நான் தெரியல.
ஓ
இப்போ உங்களுக்கான இந்த பிறந்தநாள் பத்தொன்பதாவது பிறந்த நாளை இப்படி எல்லாம் கொண்டாடணும்னு ஆசைப்பட்டு இவ்வளோ பரிசுகளையும் கொடுத்தது ஒரு நபர் தானே. சரி, இப்போ சொல்லுங்க, யார் கொடுத்தது?
நான் ஒரு ஆளை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன், என் சகோதரம் எல்லாரையும் தான் சொல்லுவேன்.
ஆ
ம் சின்னக்கா, பெரியக்கா, பெரியண்ணா, சின்னண்ணா, ம் எல்லா சகோதரத்தையும் நான் சொல்லுவேன்.
ஆனா கொடுத்தது ஒரு ஆள் தானே கொடுத்தாங்க. சகோதரன் நிறைய இருக்கலாம் இல்ல, எல்லாட்ட பாசமும் குறைஞ்சது கிடையாது.
எல்லாரும் ஒன்றுதான். ஓ ம் ஓ
ஆமா, இப்ப அவங்களுக்கான நேரம் பெறும். சரியா? இப்ப ஒவ்வொருத்துக்கான நேரம் பெறும். இப்ப அக்காவுக்கு ஒரு டைம் இருந்தா அக்கா செய்வாங்க, அதுக்காக பாசம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.
ஓ
எல்லாருக்குமே பாசம் இருக்கு.
ஓ
ஆனா இந்த பிறந்த நாள் பத்தொன்பதாவது பிறந்த நாளை கொஞ்சம் சிறப்பா செய்யணும்னு ஆசைப்பட்ட நபர் ஒரு ஆள். யாரு?
பெரியண்ணா
பெரிய நாள் பேர் என்ன?
பகிர்சான்
அப்ப கொடுத்ததா கிஃப்ட்லாம் உங்களுக்கு?
கிப்ஸ் என்னது அக்கா
அக்கடை பேர் என்ன?
நிதுசனா
கொடுத்தது ஒரு ஆண் தான் கொடுத்தது,
ஆனண்டா. அப்ப அண்ணா பகிர்சான் சின்னண்ணா கஜீஃபன்
அண்ணா இல்ல. இல்ல
வேற நிதுசன்
வசதியாடா இல்லையா?
நிதுசன் நிதுசன் அண்ணா அவர் மண்ணா.
என்ன சொல்றது? அவரும் இல்ல.
வேற அதான்.
இல்ல அத்தான விட்டா நீ லிஸ்ட் அடிட்டு போயிடா. நான் சிம்லர் கேள்வி கேட்டேன்.
ம்
சரியா? உனக்கு செய்ய ஆசைப்பட்டதாருன்னா அண்ணா அந்த பேர் சொன்னீங்க, பகிர்சானன்னு சொன்னீங்க.
ஓ
அவர் தான் எல்லாம் கொடுக்க சொன்னது. ஆனா கொடுத்தது நான் தானே. அதைத்தான் கேட்டேன், யாரு கொடுத்தனா கேட்டேன் நான்.
ஆ sorry sorry sorry
ஸ்டார்ட்லயே விட வந்துட்டுது. சரியா?
sorry அண்ணா,
சரி, இல்ல இல்ல சூரியன் அவசியம் இல்லை, நான் சும்மா விளையாட்டு கேட்கறது உங்களுக்கு குழப்பறதுக்காக. சரி, லாஸ்டா இருக்க ஃப்ரேம் தந்துடுறேன். ஓகே, சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க, பிடிச்சிக்கான்னு பாப்போம். என்ன போட்டிருக்குதுல?
Happy birthday.
சரி பாப்போம். நிறைய போடப்படுங்க, உங்களோட குடும்பமே இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன?
ம்
Right. I am the luckiest person to have a brother like you. Happy birthday. சரியா? இப்போ விஷ் பை பகிர்ஷாந்த் அண்ணா.
அண்ணா
சரியா? அண்ணாக்கு என்ன சொல்ல போறீங்க? எவ்வளோ எதிர்பார்த்தீங்களா முதல்ல?
ம் நான் எதிர்பார்த்ததுதான்.
யார்கிட்ட எதிர்பார்த்தீங்க? ஃபோன் ஒன்று எதிர்பார்த்தீங்களா?
பர்த்டேனால இப்போ கிஃப்ட் வருமென்னு தெரியும் தான், இருந்தாலும் இவ இப்படி எதிர்பார்க்க இல்லை.
ஆ இல்லை, என் மூலமா எப்படி எதிர்பார்க்கல?
ஓ இதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும், உறவுகள் எல்லாருக்கும்.
சரி, இல்லை நான் வரணும் தெரியுமா? நான் வரணும்னு தெரியுமா?
நீங்கள் வர்றீங்கன்னு தெரியாது.
சரி, ஒரு ஆள் இப்போ அக்கா ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. சரி, அது பிறகு இப்படித்தானே அது உறவா போயிடும்.
ஓ
சரி, நான் இல்லாட்டி புறமா இல்லைன்னு வேற வந்துடும்.
ஓ
சரி, அப்ப நானும் உங்களோட உறவா மாறியாச்சு. ரைட், இந்த ஃப்ரேம் வச்சிருவோம். லாஸ்டா கேக் வெட்டுவோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Dhanusha, happy birthday to you.
சொல்லுங்க
ஏன்டா இவ்வளவு அப்படி நீங்க என்ன போற? என்னன்னு சொன்னால் நீங்க சொன்ன மாதிரி தான் எல்லா உறவுகளையும் சொன்ன மாதிரி உங்களோட அக்கா அண்ணா கிட்டத்தட்ட எல்லாருமே சேர்ந்து தான் இதை செய்தது மாதிரி ஒரு அடங்கு. சரி, அவங்களோட என்ன பேர் கஜி அண்ணாவா?
ஓ, காஜீவன்.
சரி, அவர் தான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பண்ணது, கதைச்சது கிதைச்சது, இந்த ஃபோன் வாங்கினது எல்லாமே அவர் தான்.
ம். ஓ. ம்.
சரியா? அப்போ அவர் தான் இதில் வந்துட்டு மும்மூலமாக இருந்திருக்கிறார்.
ஓ,
ரைட், ஹாப்பி தானே?
ஹாப்பியா.
ரைட்.